வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். உங்கள் வீட்டில் தீய சக்தி உள்ளதா என கண்டறிய வேண்டுமா? தீய சக்தி என்றாலே அது எதிர்மறை ஆற்றல்கள்தான் என்று சொல்வோம். இந்த எதிர்மறை ஆற்றல்களின் விளைவால் நம் வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடு, உறவுகளின் இடையே பிரிவு, சண்டை, மனச்சிக்கல் இப்படி பலவித பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதுபோல் நம் வீட்டில் தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருந்தால் நம் வீட்டில் தீய சக்தி இருக்கிறது என அறியலாம். மேலும் நம் வீட்டில் இது தீய சக்தி தான் என்று எப்படி நாம் உறுதி செய்வது? இதை கண்டறிய உதவும் வழிகளை பற்றி நாம் பார்ப்போம். ஒரு கண்ணாடி டம்ளரில் 1/3 கல் உப்பை போட வேண்டும். பிறகு அதில் தண்ணீரை ஊற்றுங்கள். அதை உங்களுக்கு எங்க சந்தேகம் இருக்கிறதோ அந்த இடத்தில் வைத்து விடுங்கள். முக்கியமாக இந்த டம்ளரை வைத்த இடத்தை விட்டு நகற்ற வேண்டாம். அதன் பிறகு 24 மணி நேரம் கழித்து அந்த டம்ளரை பார்க்கும் போது ஏதாவது சிறிது மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்கிறது என உறுதி செய்யலாம். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை Subscribe செய்யுங்கள்.